Welcome to Sri Atrocity channel. ரெண்டு ஆசிரியர் பேசிக்கிறாங்க. முதல்ல ஒரு ஆசிரியர் இன்னொரு ஆசிரியர்களை கேட்குறாரு, எதுக்கு சார் அந்த பையனை பெஞ்சு மேலே நிற்க வச்சுருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது ஆசிரியர் சொல்கிறாரு, கட்டபொம்மனை தூக்கில் போட்ட இடம் எது அப்படின்னு கேட்டால் கட்டபொம்மனோட கழுத்தில் சார் அப்படின்றாங்க, அதனால தான் அப்படின்னு. நான் ஒரு கிளாஸில் ஆசிரியர் மாணவர்களை சொல்கிறாரு, உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நாமெல்லாம் நடிகர்கள் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு மாணவன் எழுந்து கேட்டானா, சார் அப்படின்னா எனக்கு ஜோடியாக தமன்னாவை புக் பண்ணுங்கள் சார் அப்படின்னா. டாக்டர் வந்து ஒரு வந்த ஒரு பேஷண்ட்களை கேட்குறாரு, ஏங்க உங்கள் மனைவியே நாய் கடிச்சது, அதுக்கு முதலுதவி என்ன பண்ணீங்க அப்படின்னு. அதுக்கு வந்த நபர் சொன்னாராம், முதல் உதவி பண்ணலை, அதை ஒரு பெரிய உதவியாக நினச்சி அந்த நாய்க்கு ஒரு பொட்டலம் பிரியாணி வாங்கி போட்டேன் சார் அப்படின்னா. கண்டக்டர் டிரைவர்களை கேட்குறாரு, நான் அப்போலேருந்து விசில் அடிச்சுக்கிட்டே இருக்கேன், நீ ஏன் வந்து பஸ்ஸை நிறுத்தாமல் போயின்ட்டுருக்க அப்படின்னு. அதுக்கு அந்த டிரைவர் சொன்னா, இங்கே மட்டும் என்ன வாழுதான், நான் பிரேக் போட்டுக்கிட்டே தான் இருக்கேன், வண்டி நிற்காமல் போயின்ட்டுருக்கேன், என்ன பண்ணுறது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.